ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி சனிக்கிழமை, மூணாவது சனி இல்லையா? பெருமாளுக்கு வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இங்க பாருங்கள், என்ன ஸ்பெஷல்னால் சாதம், அந்த உருளைக்கிழங்கு பொரியல், கொத்தரவங்காய் வாழைக்காய் பொரியல், மூணுத்தையும் ஒரே இதுவாக வேக வச்சு பொரியல் பண்ணிட்டேன். அப்புறம் சாம்பார். அப்புறம் என் பையன் வடை குண்டானோட வச்சு சாப்பிட்றான் பாருங்கள். அப்பளம், சுண்டல், சுண்டல் வடை. அவனுக்கு வடைனா ரொம்ப பிடிக்கும். அதனால் அவன் வடை அந்த கிண்ணத்தோடு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்புறம் என்ன, பாயாசம்தான். வடை, பாயாசம், அப்பளம், பொரியல், அவ்வளவுதான் இன்றைக்கி. தழுவு சாதம் அது இருக்கு பாருங்கள், அப்பளம் பக்கத்தில் ஓரமாக, அதுதான் தழுவு சாதம். அது அதிகமாக சாப்பிட மாட்டேன், அதனால் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இன்றைய சனிக்கிழமை சாப்பாடு. வாங்க நண்பர்களே, அனைவரும் சாப்பிட்லாம்.